அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான பீஃப் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எத்தனை ஸ்டைலில் செஞ்சாலும் இந்த ஸ்டைலில் செய்கிறது எங்கள் வீட்டில் ரொம்பவே ஃபேவரட், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். வச்ச உடனே காலியாயிரும். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் தான் இந்த பீஃப் சுக்கா நம்ம செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ கடற்கடன்னு பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பீஃப் கறி எடுத்திருக்கேன். எலும்பு இல்லாமல் வெறும் கறி மட்டும் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இதை குக்கரில் சேர்த்துட்டு மசாலா எல்லாத்தையுமே இது கூடவே சேர்க்க போகிறோம். இதில் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் மிளகாய்த்தூளுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டன் மசாலா கூட எடுத்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான மொத்த உப்பையும் இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ 1 கிலோ கறிக்கு ஒரு 2 மீடியம் சைஸ் இருக்கிற வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு தேவையில்லை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி 3 மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் எண்ணெய் இதில் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், கண்டிப்பாக மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம், இந்த கறி, மசாலா எல்லாத்தையும் கையில் நல்லா பிணைஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியாகணும், மசாலா எல்லாமே கோட்டிங் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கறியில் இந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். சில கறி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், சில கறி சீக்கிரம் வெந்துடும். அதனால் நம்ம பார்த்து தான் வேக வைக்கணும். இதில் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கணும். நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம விசில் வச்சிடலாம். இது வந்து கரெக்டாக ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறமும் வேகலைன்னா திரும்பி வந்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக 4 விசிலில் வெந்துருச்சு. ஒவ்வொரு கறியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக ஊற்றியுமே இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி இருக்குது. இது எல்லாம் வத்த விடணும். நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றுறதுனால அடி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வத்திருச்சு. இன்னொரு கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை வந்து தாளிக்க போகிறோம். இதுக்கு நான் கடலை எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா சுக்கா மாதிரி இருக்கணும். இது கூட ரசம், அதுக்கப்புறம் சாம்பார் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம 1 கிலோ கறி போட்டாலுமே இது வந்து கொஞ்சம் ஆயிரும். ஆனால் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே பக்காவாக இருக்கும். நல்லா சுருக்குன்னு இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு வரமிளகா, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். வரமிளகா கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம்.
இந்த வரமிளகா கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறது ஒரு பக்காவான ஒரு வாசத்தையும் ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். நல்லா தாளிச்சிட்டு நம்ம வந்து நல்லா வத்த வச்ச சுக்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் பண்ணும்போது அதிகமாக கறி இருக்கும் போது இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது கூட ஒரு ரசம் வச்சு இந்த சுக்கா வச்சோம்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு 2 துண்டு இருந்தாலே போதும், அவ்வளோ சாப்பாடு நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ சுருக்குன்னு ரொம்ப காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பதத்தில் இருக்கும் போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா வத்த விடாமல் கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். குக்கர்லேயே எல்லாத்தையும் போட்டு சிம்பிளாக செய்கிறதுனால ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ருசியான பீஃப் சுக்கா ரெடி. இதே மாதிரி டேஸ்டி அண்ட் ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.